அறவாழி அந்தணன்தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. அறவாழி அந்தணன்தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்பது தெய்வப்புலவர் வள்ளுவ பெருந்தகையினுடைய திருவாக்கு என்று எடுத்துக்கொள்ளலாம், அருள்வாக்கு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது உலக பொதுமறை. அறவாழி, அறம் நாம் எல்லாமே அறிந்தது தான். அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த அறம் நம்ம செஞ்சோம்னா தான் பொருள் கிடைக்கும். பொருள் கிடைத்தாதான் அந்த வீடு பேறு அடைய முடியும். அப்ப அறம், பொருள், இன்பம், வீடு. அப்ப அந்த பொருள், இன்பம், வீடு இது அடைவதற்கு அறம் தேவை. அல்லது அறவழியிலே இவைகளை அடைய வேண்டும். அறவாழி, வாழி என்றால் இந்த இடத்துல நீங்க ஆழின்னு கணக்கு பண்ணணும். ஆழின்னா தெரியும் உங்களுக்கு, பெருங்கடல். கடல்னு கூட சொல்ல, ஆழி பேரலைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சுனாமி எல்லாம் அந்த வார்த்தைகள் வந்து பொருந்தும். அப்ப அறவாழி அந்தணன், அப்ப அறக்கடல், அதுதான் அறவாழி என்பது. அறவாழி அந்தணன், இந்த இடத்துல அந்தணன் என்பது குடிகுறிப்பதல்ல, ஒரு குளிர்ச்சியானவன், சுத்தமானவன், ஒளி மிகுந்தவன். அப்ப யார் அது? அது இறைவன் தான். அப்ப அறக்கடலாய் விளங்கக்கூடிய இறைவனடி தாள் சேர்ந்தார் கல்லால், அந்த திருவடியை சேர்ந்தவர்களுக்கு அல்லாம இருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் வந்து பிறவாளி நீந்தல் அரிது. பிறவாளினா பிறக்கடல். அறவாளி என்பது அறக்கடல், பிறவாளி என்பது பிறக்கடல். அப்ப பிறக்கடல் என்னவா இருக்கும்? அறம்பொருள் இன்பம் வீடுல அறம் இதுல வந்துடுச்சு அறவாளியில. பிறக்கடல் என்பதுதான் பொருள், இன்பம், வீடு. இதை அடையணும். இத நீந்துவது கடினம் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த அறக்கடல்ல நீந்த முடியுது, ஏன் நீந்த முடியுது? அங்க இறைவன் என்கிற ஒரு மரக்கட்டையை நம்ம பற்றி இருக்கிறோம். அது கலங்கரை விளக்கம் இல்லாவிட்டாலும் நம்மளை கரையிலே கொண்டு சேர்த்து விடும். ஆழி பேரலை எழுந்தாலும் அது நம்மளை கொண்டு கரையிலே சேர்த்து விடும். திமிங்கிலம் முதலைகள் திரண்டாலும் சுறாக்கள் திரண்டாலும் அது நம்மை கரை ஏற்றிவிடும். காரணம், நாம் பற்றி இருப்பது இறைவன் என்கிற ஒரு கட்டையை பற்றி அந்த பெருங்கடல்ல நீந்திக்கிட்டு இருக்கோம். இந்த பிறவாளி நீந்தல் அரிது என்று வள்ளுவ பெருந்தகையா வைக்கிறார் பாருங்க. அறம்பொருள் இன்பம் வீடு. அறக்கடல்ல நம்ம நீந்துகிற பொழுது இறைவன் என்கிற ஒரு மிதக்கிற கட்டையை பிடிச்சுக்கிட்டே அந்த நா நாமாவை சொல்லிக்கொண்டே அந்த கடலை கடந்து விடுகிறோம். இந்த பிறவாளி நீந்தல் அரிதுன்னா இந்த பொருளாகட்டும், இன்பமாகட்டும், வீடாகட்டும், இதை அடைவது இந்த கடல்ல நீங்க நீந்தும் போது அந்த அறப்பலகை இல்லைனாக்கா என்ன ஆகும்? உங்க உடம்புல உலோக குண்டுகளை கட்டி கொண்டு நீங்கள் அதில் நீந்தி கொண்டிருப்பீர்கள். ஒரு பொருளை தேடுகிறவன் பேராசையோடு நீந்துகிறான்னா, அப்ப நீங்க தண்ணியில மிதக்கும் போது உங்க உடம்புல இரும்பு குண்டுகளை கட்டிக்கிட்டு நீந்தினீங்கன்னா எப்படி நீந்த முடியும்? கடல் ஆழத்திற்கு போய்விடுவீர்கள். கடல் ஆழத்துல என்ன இருக்குது? சுறா இருக்குது, திமிங்கிலம் இருக்கிறது. அங்கேயே மூச்சு முட்டி இறந்து போனால் அங்க கடல் வாழ் உயிரினங்களுக்கு தான் நம்ம இரையாகணும். அது கூட அந்த கடவுள் கடல் எப்படின்னா, இறந்து போன எதையும் தனக்குள்ள வச்சுக்காது, எல்லாத்தையும் கரையில துப்பிடும். உயிரோட உள்ளதை மாத்திரம்தான் அதை வச்சுக்கும். கடவுளும் ஒரு இறைவன் மாதிரி தான். நடுக்கடல்ல இறந்தால் கூட அந்த திமிங்கிலத்துடைய உருவமோ, சுறாவினுடைய உருவமோ, மீன்களோ, மற்ற இன்ன பிற உயிர்களோ, மனிதர்களோ யார் இறந்தாலும் மூன்று நாட்குள்ள உடம்பு உப்பி போய் கரை ஒதுங்கிடும். நம்ம கடல்ல போயெல்லாம் தேட வேண்டாம், கரையில கடல் உமிழ்ந்து விடும். இறந்த பொருளை தன்னகத்துக்குள்ளே வைத்து கொள்ளாது. அப்ப பிறவாளின்னா நீங்க பொருளாசையில போகிற நம்மை மட்டும் அதை எப்படி வைத்துக் கொள்ளும்? அப்ப அந்த பொருளை தேடி இன்பம் தேடி, அடுத்தது அறம், பொருள், இன்பம். இன்பம் துய்ப்பதற்காக அந்த தேடல்னால ஏற்படக்கூடிய துன்பம் அதுல இருந்து வர முடியாது. வீடு, அதான் இந்த மூன்று இதையும் நீங்க நீந்துறது ரொம்ப கஷ்டம். மீறி இந்த மூன்றும் நீங்கள் அடைய வேண்டுமானால் அது அறம் வழியில இருக்கணும். அறம் வழியில வருவது உங்களுக்கு பயம் இருக்காது. இப்ப அறம் வழியில நீங்க பொருள் சேர்க்குறீங்கன்னு வைங்க, உங்க வீட்டுக்கு ஈடி வரப்போறதில்லை, எந்த கேடியும் வரப்போறதில்லை, நீங்க யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னால் நீங்க அறவழியில் சம்பாதித்தது அது. அந்த பொருள் உங்களை விட்டு போகாது. அறவழியில் ஏற்படக்கூடிய இன்பம், அதே போல அறவழியிலே அடைந்த வீடு, இவைகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அறம் அல்லாதது எது? ஒரு சங்கிலியை பறித்து கொண்டு வருகிறோம், பொருள் சேர்க்கிறோம் இல்லையா, அது வந்து அறவழி அல்ல, பிறவழி, பிறக்கடல். பின்னாடியே அந்த நகையை பறி கொடுத்தவன் போய் காவல் நிலையத்துல புகார் கொடுப்பான். பின்னாடியே மோப்பநாயோட காவல்துறை வந்து உங்களை கைது செய்துவிடும். அப்ப அந்த பொருளை ஈட்டுகிறது கூட ஒரு அறவழியில இருக்கணும். ஒரு செயினை பறிப்பது, நிலத்தை அபகரிப்பது, பணத்தை பிடிப்பது, இப்படி எல்லா வகையிலையும் சேர்க்கக்கூடிய பணங்கள் ஆபத்து நிறைந்தவை. சுத்தி அறம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு இறைவன் காவலாக இருப்பான். அந்த அறவழியை கடந்து நீங்கள் சேர்க்கிற பொருளுக்கு எல்லாமே பொருளுக்கு உடையவர்கள் உங்களை துன்புறுத்துவார்கள். அப்ப இன்பம் நமக்குரியவள் யார்? மனைவி. அதோட துய்த்து நின்று விட வேண்டும். பிறன்மனை நோக்கல்னு ஒரு இது இருக்கு. அடுத்து ஒரு மனைவியை அடுத்த பெண்ணை பெண்டாள நினைத்தால் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? அப்ப அந்த வகையிலையும் அதை அடையக்கூடாது. இன்றைக்கு நிறைய காவல் நிலையத்தில் இருக்கிற புகார்களும் சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளுடைய கதைகளுமே இந்த அறவழியிலே போகாமல் இன்பம் துய்ப்பதனால் ஏற்பட்டக்கூடிய விளைவு இது. வீடு, நானே ஒரு நிலத்தை வாங்கி என்னுடைய மூதாதையர் நிலத்திலோ என்னுடைய சுய ஆர்ஜிதத்திலோ ஒரு இடத்தை வாங்கி அதில் கட்டி இருந்தால் நான் மிக நிம்மதியாக இருக்கலாம். வேறொரு ஒரு பெயரிலே இருக்கிற நிலத்திலே நான் வீடு கட்டினால் அவன் விடுவானா? புறம்போக்கு நிலத்திலே கட்டினால் அரசாங்கம் விடுமா? நீர்நிலையிலே வீடு கட்டினால் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா? அது ஆபத்தாக போய்விடும். அப்ப இதெல்லாம் அறம் இல்லாத பிற வழிகள். கிருஷ்ண பரமாத்மா படுத்திருக்கிறாரு. ஒரே நேரத்துல தர்மனும் உதவி கேட்டு போகிறான், துரியோதனனும் உதவி கேட்டு போகிறான். பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா படுத்திருக்காருன்னா யார் படுத்திருக்கா? அறம் படுத்திருக்கிறது. இப்ப இங்க அறவாளியும் பிறவாளியும் போறாங்க. தர்மனும் துரியோதனனும் கிருஷ்ண பரமாத்மாவிடம் போறாங்க. தர்மன் போய் கால் மாட்டிலே அமர்ந்து கொண்டான். துரியோதனன் நம்ம மாமா தானேன்னு போய் தலைமாட்டில் உட்கார்ந்துட்டான். அப்ப கிருஷ்ண பரமாத்மா முழிச்ச உடனே யார் முகத்தை முதல்ல பார்ப்பாரு? கால் மாட்டில் இருக்கிற தர்மனை தான் பார்ப்பார். அப்ப இவன் தலைமாட்டில் ஏன் உட்கார்ந்துருக்கிறான்? மாமா நீ கேட்ட வரத்தை கொடு, இல்லைன்னா உனக்கு உன் கழுத்தை பிடிச்சிருவேங்கிறதுக்காக கழுத்து பக்கமாக வந்துருக்கிறான் துரியோதனன். உன்னை தான் நான் சரணடைந்தேன், உன் பாத கமலங்களை சரணடைந்து வந்திருக்கிறேன்ற அடிப்படையில தர்மன் அங்கே பாதத்திலே உட்கார்ந்திருக்கிறான். விழித்த கிருஷ்ண பரமாத்மா ரெண்டு பேருமே இந்த உலகத்தை போய் சுத்திட்டு வாங்க, யார் யார் என்னென்ன பார்க்குறீங்க என்ற அனுபவங்களை எல்லாம் எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஓர் இரவுலே அந்த நகரம் முழுவதுமே சுத்தி வராங்க. காலை வந்த பிறகு துரியோதனோட கேட்கிறார், என்னென்னப்பா பார்த்த, எங்கெங்க போன?
மாமா, ஊர் உலகம் ரொம்ப கெட்டு போச்சு. எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு. ஒருத்தன் வீட்டில் போனால் அவன் அழுதுகிட்டு இருக்கான், நகை போயிடுச்சு, அது போயிடுச்சு, இப்படியே அபகரிக்கிறதுன்னு இருக்கு. பெண்கள் எல்லாமே தவறாக நடந்துக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் விடுதிகளில் ஒரே சூதாட்டமாக இருக்கு. கிருஷ்ணன் புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, இவன் போன இடமெல்லாம் சூதாட்ட விடுதிக்கு போயிருக்கிறான், பெண்களை நாடி போயிருக்கிறான், அடுத்தவர் பொருளை களவு கொள்ளக்கூடிய திருடர் கூட்டத்தோடும் இருந்திருக்கிறான். அப்ப இவன் ஒரு லௌகீகவாதியாக இருந்து வந்திருக்கிறான் என்பதை அவன் பதிலிலே அவர் உணர்ந்து கொள்ளுகிறார். தர்மனை கேட்டார், நீ எங்கப்பா போனான்னு. எங்க பார்த்தாலும் ஒரே ஆன்மீகமா இருக்கு. எல்லா ஆலயங்கள் வாசல்லையும் திருமடங்கள் கட்டி இருக்கிறது. திருமடங்களிலே சாதுக்கள் தங்கி இருக்கிறார்கள். அந்த சாதுக்களை தேடி பொதுமக்கள் வருகிறார்கள். அந்த பொதுமக்களுக்கு அற வழி போதனைகளை எல்லாம் இந்த சித்தர்களும் ஞானிகளும் சுவாமிகளும் சான்றோர்களும் கவிஞர்களும் புலவர்களும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உலகம் எல்லாம் அமைதியா இருக்குது. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஒரு ஆண் துணை இல்லாமல் தான் ஆசைப்பட அணிந்து கொள்ள ஆசைப்படக்கூடிய நகைகளை அணிந்து கொண்டு தைரியமாக கற்புக்கும் பயமில்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த தெருவிலே முழுமையுமா ஒழுக்கம் நிறைந்து இருக்கிறது. ஒரு புறம் பார்த்தா ஒரே அன்னதானமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் போய் பார்த்தா பசுவுக்கு எல்லாரும் அகத்துக்கீரை வெற்றிலை எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். அறம் தலை தோங்கி இருக்கிறது மாமா என்று தருமன் சொல்லுகிறார். இப்ப துரியோதனன் போயிட்டு வந்தான் பாருங்க, அது ஃபுல்லா thiruvalluvar சொல்ற பிறவாளி. தருமன் சொல்றான் பாருங்க, அது எல்லாம் thiruvalluvar சொல்லுகிற அறவாளி. இப்ப குறளை நினைச்சு பாருங்க, அறவாளி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால். அந்த தூய்மையான அறவழியில் இருக்கக்கூடிய அந்தணன் என்றால் இந்த இடத்திலே நீங்கள் தூய்மையானவன், ஒளியானவன், இறையானவன் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தணன்தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. பிறவாளின்னா மற்ற மூன்றையும் நீங்க நீந்துவது பெரிய கடினம். அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார்னு ஒரு குல குறளை சொல்லிட்டாரு. நம்ம பிறர் பொருளை அபகரிக்கிற பொழுது அந்த உரியவர்கள் நம்மளை துரத்துவார்கள். பிற மனையை நோக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு உரியவர்கள் துரத்துவாங்க.
அதை பிறர் வீடை நாம் அடைகிற பொழுது பிறருடைய வாழ்க்கையை நாம் அடைந்து விட முடியும்னா அதுவும் முடியாது. அதுதான் இந்த குறள்ல அவர் சொல்லக்கூடிய நீதி. இது வந்து அறத்துப்பாலிலே கடவுள் வாழ்த்து என்கிற அதிகாரத்திலே எட்டாவது குறளாக இடம்பெற்ற குறள். மிக எளிதாக மாணவ கண்மணிகள், இளைய சமுதாயம் வெறும் இரண்டு மதிப்பெண்களுக்காக இந்த பெருங்கடலை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த குறள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டு மதிப்பெண்களுக்காக எழுதப்பட்டது அல்ல. உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் மதிப்பெண்ணை உயர்த்தக்கூடிய குறளாக இந்த குறள் அமைய வேண்டும் என்று சொல்லி ஏழு சீர் தான் இருக்குது. குறள் வெண்பா, சிரமப்படாமல் படித்து இந்த ஒன்னே முக்கால் அடியை உங்கள் ஓரங்களை நாக்கிலே உயர வைத்து உட்கார வைத்து ஒரு சமுதாயத்திலே உயர்ந்த மனிதனாய் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி, நம்மளுடைய தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் வாக்காளன் என்கிற ஒரு பகுதியும் நம்மளுடைய அலைவரிசையிலே நேரலையாக துலாக்கோள் தர்மத்தோடு ஊமைகளின் குரலாக ஒலிக்க இருக்கிறது. அது இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் கண்டு நீங்கள் ஆதரவு தருவது போல் அந்த வாக்காளன் குரல் பகுதிக்கும் நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்று சொல்லி மீண்டும் நாளை ஒரு பக்தி இலக்கியத்தோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.